கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 10 வசனம் 14 பிற்பகுதி. ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆமென். இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி தான், ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆதரவற்ற, கைவிடப்பட்ட, உதவியற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எப்படியாக இருக்கிறாருன்னு சொன்னால் அவர் சகாயராக இருக்கிறார். சகாயர் நீரேன்னு சொல்லி சொல்கிறார் பாருங்க சங்கீதக்காரர். சங்கீதத்தில் கூட கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். மேய்ப்பராக இருக்கிறார், இங்கே சகாயராக இருக்கிறாரு. யாருக்குன்னு சொன்னால் திக்கற்ற பிள்ளைகளுக்கு, எல்லாராலும் கைவிடப்பட்ட மக்கள், சொந்த பந்தங்களால், குடும்பத்தால், நண்பர்களால், வேண்டியப்பட்டவர்களால் கைவிடப்பட்டு இருக்கிற மக்கள் தான் திக்கற்ற பிள்ளைகள். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சகாயராக இருக்கிறார். ஆகதான் இதே சங்கீதக்காரர் சொல்கிறாரு, 146ஆம் சங்கீதத்தில் சொல்லும்போது அவர் ஆண்டவர் திக்கற்ற பிள்ளையையும் விதவையும் ஆதரிக்கிறார். இங்கே திக்கற்ற பிள்ளையையும் விதவையும் ஆதரிக்கிறவர் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயராக இருக்கிறார். நான் திக்கற்றவளாக இருக்கிறேனே, நான் திக்கற்றவனாக இருக்கிறேனே, don't worry, உங்களுக்கு கர்த்தர் சகாயராக இருக்கிறார். ஆகவே எதை குறித்து கலங்காதபடிக்கு கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கற்றுக்கொள்வோம். ஆகவே இந்த 38 வருஷமாக பெதஸ்தா குளத்தண்டையில் படுத்திருக்கிறான். சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்டப்போ அவன் சொல்கிறான், என்னை கொண்டு போய் விடுகிறதுக்கு யாருமே இல்லையே. இப்போ உலகத்தால், சொந்த பந்தங்களால், நண்பர்களால், எல்லாராலும் கைவிடப்பட்டவனா திக்கற்றவனாக கிடக்கிறான். அவனுக்கு ஆண்டவர் சகாயராக இருந்து சொல்கிறாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. சொன்ன மாத்திரத்தில் அவன் எழுந்து நடந்தான். ஆகவே 38 வருஷம் அல்ல, எப்பேற்பட்ட வேதஸ்தனாக இருந்தாலும் அவருக்கு சகாயராய் ஆண்டவர் இருக்கிறார். ஆகவே சகாயராய் இருக்கிற ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு அவருடைய அடிச்சுட்டில் நடப்போம். அவர் நம்மை பலப்படுத்துவார். ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் சகாயராய் இருக்கிறீரப்பா.
திக்கற்ற பிள்ளையை விதவி ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறீங்களா அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆகவே ஒருவர் நாங்கள் திக்கற்றவர்கள் என்று சொல்லாதபடிக்கு பரமத்தகப்பன் எங்களுக்கு இருக்கிறார் என்று சொல்லி சாத்தானை வெட்கப்படுத்தும்படியாக கிருபை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.